ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
என்ன சார் செய்ய போகுது கூலி?
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் வித்தது அப்படிங்கிறது முதல் முறை கூலி தான். இது வரைக்கும் எந்த படமும் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விற்கல. இத்தனைக்கும் வந்து நார்த் இந்தியா ஒன்றும் விற்கல. நார்த் இந்தியா இல்லாம கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பிசினஸ் ஆகி அந்த படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் லாபம் எடுத்தாங்க.
அரங்க மதிர விசில் பறக்கவே.
ஒரு வெற்றியை குறிக்குதா சார் இந்த படம்? இப்போ
பிசினஸ் ரீதியா, வணிக ரீதியாக இந்த படம் வெற்றி படம். இப்போ வரைக்கும் இப்பயே வெற்றி படம் தான். ரஜினி ரசிகர்கள் வந்து மூணு நாளைக்கு ஃபுல் பண்ணிடுவாங்க. அனிருத் மியூசிக், லோகேஷ் கனகராஜ், அந்த பில்டப் சீனு, சாங்கு, அந்த ஃபைட்டு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு படம் எப்படி இருந்தாலும் தேட்டரில் கொண்டாடி தீர்த்துருவாங்க. இந்த படத்தில் வந்து என்னன்னா, அபூர்வ ராகங்கள்ல இருந்து கூலி வரை ரஜினிகாந்தினுடைய அந்த ஐம்பது வருஷ திரை பயணத்தை ஒரு அனிமேட் வீடியோ பண்ணியிருக்காங்க. படம் ஆரம்பிக்கிறப்ப அந்த வீடியோ போட போறாங்க. தேட்டர் அலற போகுது.
மதிர விசில் பறக்கவே.
Behind Talkies நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்மளுடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு சார் சினிமாவுக்கே, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்குமே இந்திய சினிமாவுக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல இருந்து ஒரு ஒரு நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. என்ன சார் செய்ய போகுது கூலி?
கூலி என்ன செய்ய போகுதுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் நமக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்
ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. தமிழ் படத்தில் சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் நடந்தப்பட்ட படம். அதுவே ஒரு படத்துக்கு பெரிய ஐநூற்றி அறுபது கோடி ரூபா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ பிஸ்னஸ் நடந்த ஒரு படம்.
ம் ம்
ஒரு ஓப்பனிங், அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பனிங் பண்ண பல மாநிலங்களில் உடனே ஒரு மணி நேரத்தில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்த படம்.
ம்
கேரளாவில் ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டிக்கெட்டு சோல்ட் அவுட்டு.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாளைக்கு டிக்கெட்டு ஃபுல்லு.
ம்
பிளாக்ல டிக்கெட் ரெண்டாயிரம் மூவாயிரம் தேட்டர் ஓனர்ஸே வித்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான சில இடங்களில் சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு.
ம் ம்
இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவும் இப்படி என்ன சொல்றது, ரொம்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்க படம் தான் கூலி.
ம்
படக்கூடிய படத்துலேருந்து வரக்கூடிய தகவல்லாம் ரொம்ப பாசிட்டிவான தகவல்லாம் வருது.
ம்
பார்த்தீங்கன்னா கமலா, ரஜினிகாந்தும் சத்யராஜும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறாங்க. அவங்க நண்பர் பிரிஞ்சதுக்கான ஒரு படத்தில் ஒரு ட்விஸ்ட்டு, இன்ட்ரோல் பிளாக் வர்றதுக்கு முன்னாடியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸு, இதெல்லாம் படத்தில் பெரிய அதிர்வலையை கிளப்பும் அப்படின்றாங்க.
ம் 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 ம்
ரெண்டாவது, எல்லா கேரக்டருக்குமே நம்ம முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
ம்
கேமியோவாக இருந்தாலும் அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் நடிச்சிருக்காங்க.
ம் ஆனா வித்தியாசமான கதாபாத்திரங்களை பார்க்கலாம்ல.
ஆமாம், இப்போ அமீர் கான் இருக்காருன்னா அமீர் கானுக்கு நீங்கள் கேமியோ மாதிரி ஒரு சீன் ரெண்டு சீன் வந்து போல, அமீர் கானுக்கு ஒரு வெயிட்டான போர்ஷன்.
ம்
அதே உபேந்திரா இருக்காருன்னா உபேந்திராவுக்கும் ஒரு வெயிட்டான போர்ஷனு. அவரும் இப்போ படத்தில் ஒரு லென்த்தியாக ஒரு சீன் வர்றாரு.
ஆ ஆ
நாகார்ஜுனா தான் படத்துடைய மெயின் கோர் வில்லனா இருக்கிறாரு.
ம்
சத்யராஜ், நாகார்ஜுனா இவங்க எல்லாருக்குமே வந்து வெயிட்டான ரோல்.
ம்
இந்த கேமியோனா எல்லாருமே வந்து ஒரு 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 சீன் நடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ
இந்த படத்தில் அந்த மாதிரி கிடையாது. எல்லாருக்குமே வந்து வெயிட்டான சீன்ஸ், நிறைய சீன்ஸ் இருக்கிறாங்க.
ம் ம்
ஏறக்குறைய அவங்களும் படத்தில் முக்கால்வாசி ட்ராவல் ஆகி வர்ற மாதிரி ஒரு படம்.
ம்
பார்த்தீங்கன்னா படம் இன்ட்ரோல் பிளாக் முன்னாடி வர ஒரு முக்கியமான ஒரு சீக்வன்ஸ் படத்தில் பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ரெண்டாவது, ரஜினி இந்த படத்துல யார் அப்படிங்கிறதான் படத்தை கூலியா, கூலியா இல்ல வந்து அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசரா?
ஆ. நிறைய பேருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா அந்த ட்ரெய்லர்ல எதுவுமே புரிஞ்சிக்க முடியல.
ஆமா,
முப்பது வருஷம் தேவா அந்த க அந்த வசனங்கள்லாம் வந்து புரிய ஆ.
அதுதான் படத்தினுடைய படத்தினுடைய அந்த ஏன்னா பேசியே அதுதான்.
ம்.
ரஜினிகாந்த் அந்த படத்துல யாரு அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு.
ம். ஆ.
அந்த ட்விஸ்ட்டு தான் படமே ஃபுல்லாக.
ம்.
இந்த மாதிரி படத்தை கொண்டு போயிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு நாளைக்கு தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாலையும் டிக்கெட்டு விற்று தீர்ந்துருச்சு.
ம். ம்.
படம் எப்படி இருந்தாலும் மூணு நாளைக்கு விற்று தீர்ந்துருச்சு.
சார், இப்போ ஒரு இப்போ நீங்க நீ- நீண்ட வருஷமா பத்திரிகையாளராக இருக்கீங்க. இது போன்ற அந்த சினிமா டிக்கெட்டுகள் விற்பனையானது இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா?
நடந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரியான ப்ரீ பிஸ்னஸ் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் விற்றது அப்படிங்கிறது முதல் முறை கூலி தான்.
ஆ. ஆ. ம். ஆ.
இது வரைக்கும் எந்த படமும் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விற்கல. இத்தனைக்கும் வந்து நார்த் இந்தியா ஒன்றும் விற்கல.
ம்.
நார்த் இந்தியா பேசிட்டு இருக்காங்க. நார்த் இந்தியா இல்லாமல் கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஆகி அந்த படத்தை தயாரித்த சன் பிக்சர்ஸுக்கு இரநூத்தம்பது கோடி ரூபாய் லாபம் எடுத்துட்டாங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே.
மத் ம். ம். இப்பவே. ஆ.
இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து முன்னாடி நடந்திருக்கு. அதாவது எப்படின்னா காசே இல்லாமல் ப்ரொடியூசர் ஆன கதையெல்லாம் இருக்கு நிறைய.
ம். ம்.
ஒரு காஸ்டியூமராக இருக்கிறாரு ஒரு நடிகருக்கு.
ம். ம்.
அந்த நடிகர்கிட்ட போய் எனக்கு டேட் கொடுங்கன்னு கேட்குறாரு. அப்போ அன்னைக்கு பீக்கில் இருக்க நடிகர் காஸ்டியூமர்னா ஒரு டெய்லி டெய்லி சம்பளம் வாங்கக்கூடிய நபர் தான்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, நான் டேட் தரேன் நீ படம் பண்ணுங்கிறாரு.
ஆ.
அப்புறம் இளையராஜா ஒரு மூலியமாக மூவ் பண்ணுறாரு. இளையராஜா டேட் கேட்குறாரு, இளையராஜா டேட் கொடுக்குறாரு.
ம். ம்.
அப்புறம் தெரிஞ்சவங்கள்ட்ட வாங்கி ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாரு. ஒரு ஆஃபீஸை போடுறாரு, படம் பூஜை போடுறாங்க.
ம். ம்.
அன்றைக்கி நைட்டே வந்து ஆல் ஏரியாவும் விற்று விற்று முடிஞ்சிட்டு அந்த லாபத்தையும் எடுத்துக்கிட்டு மிச்சம் உள்ள காசில் படம் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஆ.
இப்படிலாம் சினிமாவில் நடந்திருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒரு நடந்திருக்கு, பெரிய ரெக்கார்டு நடந்திருக்கு.
ம்.
ஏன்னா அன்னைக்கு வந்து எப்படின்னா பெருசாக பிஸ்னஸ் நடக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம் கிடையாது.
ம்.
ஓடிடியோ சேட்டலைட்டோ ஓவர்சீஸ்லாம் பெருசாக, ஓவர்சீஸ் வந்து மலேசியா சிங்கப்பூர் மட்டும்தான் விற்கும், பெருசாக விற்காது.
ம். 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 ம்.
இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுற பிளாட்ஃபார்ம் நிறைய ஆயிடுச்சு.
ம்.
ஓடிடி இருக்குது, சேட்டலைட் இருக்குது, எஃப்எம்எஸ் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தா நிறைய டிஜிட்டல் இருக்குது, நிறையா பிளாட்ஃபார்ம் இருக்குது.
டிஜிட்டல் ம். ம்.
அப்போ அன்னைக்கு உள்ள காலங்களில் தேட்டரிக்கல் மட்டும்தான், தேட்டரில் தான் நீங்கள் படம் பார்த்தே ஆகணுங்கிற ஒரு காலகட்டம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா படம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு அவங்களுக்கு ஏரியாவை காசு கொடுத்து கம்மி பண்ணிடுவாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்ஆர் இருக்கட்டும், டிடிஆர் இருக்கட்டும், சிட்டி என்எஸ்சியாக இருக்கட்டும், அந்த ஏரியாக்களே நான் அந்த ஏரியா சிட்டி என்எஸ்சி வாங்கிக்கிறேன், இந்தாங்க படத்துக்கு அட்வான்ஸு அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு அந்த காசை வச்சு படத்தை எடுத்து ப்ரொடியூசர் ஆகி ஆன ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கு digital platform, social media platform வந்த பிறகு ப்ரீ பிஸ்னஸ்ங்கிறது ரொம்ப ஒரு தள்ளாடிக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அது குறிப்பாக ஓடிடி ஓடிடி வந்து இன்றைக்கி பெருசாக வந்து என்ன பண்ணோம், எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதான் பார்ப்போம்.
ம்.
ஆனால் இந்த படம் முந்நூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு ஓடிடி வாங்கியிருக்கு.
ம். ம்.
அதுவே படத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய ஹைப்.
ஒரு ஒரு வெற்றியை குறிக்குதா சார் இந்த படம் இப்போ?
பிஸ்னஸ் ரீதியாக, வணிக ரீதியாக இந்த படம் வெற்றி படம்.
ம்.
இப்போ வரைக்கும் இப்போயே வெற்றி படம் தான், எல்லாருக்குமே லாபகரமான படம்.
ம். ம். ம்.
படம் கண்டென்ட்டு காமனான ஆடியன்ஸ். ரஜினி ரசிகர்கள் வந்து மூணு நாளைக்கு ஃபுல் பண்ணிடுவாங்க, மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம்.
ரஜினி ரசிகர்கள் படம் எப்படி இருந்தாலும் தேட்டரில் கொண்டாடி தீர்த்துருவாங்க.
ம். ம்.
அனிருத் மியூசிக்கு, லோகேஷ் கனகராஜ், அந்த பில்டப் சீனு, சாங்கு, அந்த ஃபைட்டு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு மூணு நாள் வந்து அஜித் ரசிகர், விஜய் ரஜினி ரசிகர்கள் வந்து படத்தை வந்து ஃபுல் பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ஓவர்சீஸ் அப்படிங்கிறதான் காமன் ஆடியன்ஸ் உள்ள போவாங்க.
ம்.
கேட்பாங்க, எப்பயாவது படம் பார்க்குறவங்க படம் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, ஃபேமிலியோட பார்க்கலாமா போகலாமா அப்படின்னு கேட்டுட்டு போவாங்க இல்லையா?
ம்.
அந்த ஆடியன்ஸ் இந்த படம் கவர் பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற அந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது ஒரு பெரிய அடிச்சிடும்.
ம். சார், அப்போ அதே போல் நம்ம ப்ரொடக்ஷனை பற்றி நம்ம பேசி ஆகணும். சன் பிக்சர்ஸ்னாலே வந்து பிரம்மாண்டம்ங்கிறத அவங்க காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசி படம் வந்து ஜெயிலராக இருக்கட்டும், அது மாஸ் வெற்றி, பார்ட் டூ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. அதே போல் அந்த சன் பிக்சர்ஸ் வந்து ஆரம்ப காலங்களில் படம் தேர்ந்தெடுக்கும் முறையில் தோல்வி அடைஞ்சிட்டாங்களா சார்? அதுலேருந்து இப்போ தெளிவாயிட்டாங்களா ஒரு கேள்வி.
இல்லை, எந்த நிறுவனமுமே மணிவண்ணன்ட்ட ஒரு முறை கேட்டாங்க ஒரு ஒரு அஹ், பத்திரிக்கையாளர், நீங்கள் இந்த படம் ஓடுமா சார் அப்படின்னு.
ம்.
ஒரு பட பூஜை அன்னைக்கு ஒருத்தர் பத்திரிக்கையாளர் கேட்குறாரு. மணிவண்ணன் சொல்றாரு, இந்த படம் ஓடும் அப்படின்னு தெரிஞ்ச சூட்சமம் தெரிஞ்சதுன்னா நான் வருஷத்துக்கு நூறு படம் எடுப்பேன் அப்படின்னு.
ம்.
அதாவது ஏன்னா ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு பிடிக்கும், அது மக்கள் கூட கனெக்ட் ஆகணும், ஆச்சுன்னா சக்சஸ்.
ம். ம். ம்.
அப்போ எல்லாருமே ஓடணும்னு நினைச்சு தான் படம் எடுப்பாங்க.
ம் ம்
அப்போ ஆரம்பத்தில் சில படங்களே அவங்களுக்கு வந்து கை கொடுத்தது, சில படங்கள் கை கொடுக்கல.
ம்.
ஆனால் எப்படியா இருந்தாலும் அதை வந்து இவங்க மார்க்கெட் பண்ண தெரியும். அவங்களுக்கு சில பிளாட்ஃபார்ம், டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க, சேட்டலைட் பிளாட்ஃபார்ம் வச்சிருக்காங்க. அந்த படத்தை கொண்டு போய் அவங்களால சேர்த்துற முடியும், மக்கள்கிட்ட சேர்த்துற முடியும்.
ம்.
அப்போ அதை வந்து இப்போ அவங்க ரொம்ப தெளிவாக பண்றாங்க.
ம்.
ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கு.
ம்.
இப்போ இந்த டீம் ஃபார்ம் பண்றாங்கல்ல, ரஜினிகாந்த், அனி- அனிருத், லோகேஷ் அப்படிங்கிற இந்த டீமை ஃபார்ம் பண்றதுலேயே சக்சஸ்.
ம். ம்.
அதனால தான் அந்த இரநூத்தம்பது கோடி லாபம்.
ஆ ஆ
அந்த டீமை ஃபார்ம் பண்ணதான் கதை அதெல்லாம் ரெண்டாவது விஷயம்.
ம்.
அந்த டீமை ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அதுக்கு தான் லாபம்.
சார், coolie part two வந்து இருக்குமா சார்?
இல்ல, coolie part two இருக்குமாங்கிறது இது வரைக்கும் லோகேஷே முடிவு பண்ணிருப்பாரான்னு தெரியல.
ஆ, ஆ. இல்ல, ப்ரொடக்ஷனை பொறுத்து தான் சில மாற்றங்கள் வந்து நிறைய நடக்கும்.
ஃபியூச்சர்ல நீங்க ஜெயிலர்
இப்ப ஜெயிலர் வந்து ஆ, எதிர்பார்க்காத பார்ட் டூ கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இது வந்து ப்ரீவியஸ் ஒரு பிசினஸ் காமிச்சிருக்கு, ஜெயிலர் காமிக்கல. பட் படம் ரிலீஸ் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மாஸ்.
ஜெயிலர் பெரிய
ஆனா இப்போ இது படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு ப்ராஃபிட்டை காமிக்குது இல்ல, ஸோ அதனால ஏதாவது மாற்றங்கள் இருக்கும்?
இல்ல, படம் ஹிட் ஆகி ஒரு எதிர்பார்ப்புலே கிரியேட் ஆச்சுன்னா அந்த படம் கண்டிப்பா வரும். ஏன்னா அப்படி பார்த்தா சந்திரமுகி தான் பெரிய hit, super duper hit. Chandramukhi part two பண்ணல.
ம்.
அப்போ அப்படி சொல்ல முடியாது. ஒரு சில படங்கள் வந்து பார்ட் ஒன் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூ பெருசாக வந்து க- போகாது.
ம்.
ஏன்னா பார்ட் டூவில் வந்து என்னன்னா பார்ட் ஒன்ல இருக்க எல்லாமே ஓப்பன் பண்ணிருப்போம் சஸ்பென்ஸ். அப்போ பார்ட் டூவில் இவர் கூலியாக தான் இருப்பாரு, பார்ட் டூவில் இவர் தான் வில்லன் அப்படி தெரிஞ்சுட்டே நீங்கள் அந்த மைண்ட் மைண்ட் செட்டோட படம் பார்க்குறப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம்.
கூலியை பற்றி இன்னைக்கு வரைக்கும் அங்கங்கே வரக்கூடிய தகவலை வச்சு தான் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
கூலி என்னங்கிறது ஒரிஜினல் தெரியாது. இப்போ பார்ட் டூ பண்ணுறப்ப அவன் சத்யராஜ் வந்து அவர் ஃப்ரெண்டு, அவருடைய மக இது அப்படின்னு அந்த ஓப்பன் சஸ்பென்ஸ்லாம் ஓப்பன் ஆயிரும் பார்ட் டூவில்.
ம். ம்.
அதனால தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பார்ட் டூ படங்கள் பெருசா ரீச் ஆக மாட்டேங்குது.
ரீச் ஆகுறது ம்.
அப்போ பார்ட் டூலாம் வந்து ஓடுறத வச்சு தான். இப்போ ஜெயிலரை பொறுத்தவரை என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிலருடைய ப்ரீவியஸான விஷயம் தான் அந்த படம் ஜெயிலர் டூல வர போதுக்கிறாங்க.
ம். ஆ ஆ
ஜெயிலர் ஒன்னோட கண்டினியூஷன் கிடையாது.
ம்
ஜெயிலர் ஒன்னோடைய ப்ரீவியஸ் வெர்ஷன், அதாவது ஜெயிலர் எப்படியா இருந்தாரு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தை சொல்லுவார், ஜெயிலர் என்னென்ன பண்ணார் தெரியுமா, அந்த அதை சொல்ற அந்த படத்தில் ஒரு லீடு வச்சுட்டே இருப்பாங்க.
ம். புரியுது, புரியுது. ஆ. புரியுது, புரியுது. ம்.
அப்போ அந்த ப்ரீவியஸ் வெர்ஷன்னா ஜெயிலர் டூ ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போவாங்க, போன பிறகு தான் அங்கே அங்கே நடக்கிறதெல்லாம் வரும் அப்படின்னாங்க.
ம், ம், ம். ம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜிமிக்ஸை பண்ணால் தான் போமே ஒழிய இந்த படம் எப்படி இருக்குங்கிற ரெஸ்பான்ஸை வச்சு தான் அவங்க பார்ட் டூ எடுக்கிறாங்களா என்னங்கிறது தெரியும்.
ம். நம்ம விக்ரம் படத்துல இந்த டீனாங்கிற கேரக்டர் வந்து யாருமே எதிர்பார்க்கல, அன்எக்ஸ்பெக்டடு. பட் வந்து மாஸா வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க.
டான்ஸர் அவங்க. ஆமாம்,
அந்த மாதிரி அவருடைய அடுத்தடுத்த படங்கள்ல அந்த எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கு. அப்ப அதே போல கூலிலையும் ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு நடக்குமா?
இல்லை கூலியில் அந்த மாதிரியான எந்த இதுவும் கிடையாது,
மாசான ஆக்டர்ஸ் உள்ள இருக்கிறப்ப இந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்கான அந்த சப்போர்ட்டிங் ரோல்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
தேவை இருக்காது. ஆனால் இந்த மாதிரி தேவை இருக்குது.
ம்.
இந்த படம் வந்து ரஜினிகாந்த் நீங்கள் ஆர்டி இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டே ஓவர்ஃப்ளோவாக இருக்கு.
ம்.
அமீர்கானுக்கு நீங்கள் கரெக்டான ஒரு சீன் வச்சே ஆகணும் ஹிந்தி பிஸ்னஸ்க்காக, உபேந்திராவுக்கு சீன் வச்சே ஆகணும் கன்னட பிஸ்னஸ்க்காக, தெலுங்கானா ஆந்திராவுக்கு அவருக்கு ஒரு வெயிட்டான சீன் நாகார்ஜுனாவுக்கு வச்சே ஆகணும்.
ம். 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 ம்.
இப்போ இதுவே உங்களுக்கு ஃபுல்லாயிருமே, அப்புறம் எப்படி இன்னொரு கேரக்டர் நீங்கள் உள்ளே வைக்க முடியும்?
ம். ம்.
அப்போ இந்த கேரக்டரை வந்து நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினாலே படம் வந்து பெரிய சக்ஸஸ் தான்.
ம். சூப்பர் ஸ்டாருடைய படம்னாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ரசிகர்களுக்கு மத்தியம் இல்லாம பொதுவா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுமே ரஜினி படம்னா உட்காந்து பார்க்கணுங்கிற ஒரு ஒரு அந்த ஆடியன்ஸ்க்கு அந்த செட்டப் மைண்ட் இருக்கும். அதையும் தாண்டி என்ன சார் எக்ஸ்பெக்ட் வந்து எதிர்பார்க்கலாம்?
இந்த படத்தில் வந்து என்னென்னா அபூர்வ ராகல்லேருந்து கூலி வரை ரஜினிகாந்தினுடைய அந்த ஐம்பது வருஷ திரை பயணத்தை ஒரு அனிமேட் வீடியோ பண்ணியிருக்காங்க.
ம். ம். ஆ.
படம் ஆரம்பிக்கிறப்ப அந்த வீடியோ போட போகிறாங்க. தேட்டரில் அலற போகுது அந்த சீன் இருக்குது.
ம்.
அதில் சென்சார்லாம் வாங்கிட்டாங்க, இப்போ தான் வாங்கினாங்க.
ஆ. ம்.
அது ஒரு ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவாக அதை போட போகிறாங்க.
எக்ஸ்க்ளூசிவ். ஆ.
ஃபஸ்ட்டு படம் படம் ஆரம்பித்தோடனே ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினி அப்படின்னு அபூர்வ ராகல் அந்த கேட்டை திறந்து வர்றதுலேருந்து கூலியில் நீங்கள் அடித்து பறக்க வர்ற வரைக்கும் ஒரு அனிமேட்டாக பண்ணியிருக்காங்க.
ம். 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 ஆ.
அனிருத் அதுக்கு ஒரு பெரிய பிஜிஎம் பண்ணியிருக்காரு.
ம்.
அது தேட்டரில் ஒரு பெரிய வைபாக இருக்கும். ரஜினி
பட் ஆனால் அது ஆடியோ லஞ்ச்லலாம் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல.
இல்லை ஆடி லான்ச்சில் பண்ணுறதாக தான் பிளான் பண்ணாங்க. பட் அதில் பண்ணல, படத்துலேயே கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
அது ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும் இந்த படத்தில்.
ம். சார் இப்போ அதே போல் சார் இந்த லோகேஷ் கனகராஜுடைய அந்த வெர்ஷன் எல்சியூ இருக்குல்ல, ஸோ அதுதான் இதில் கம்பைன் ஆகுற மாதிரி சில விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன் ட்ரைலரை வச்சு சொல்கிறாங்க, சில ஷார்ட்ஸுகளை வச்சு சொல்கிறாங்க.
இல்லை, எல்சியூவில் இந்த படம் இல்லை, எல்சியூவில் இந்த படம் கிடையாது.
இப்போ அது இதோட கனெக்ட் ஆகுதா?
இது முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மையப்படுத்தி சூப்பர் ஸ்டாருடைய படம் தான்.
ம்.
இதில் எல்சியூவில் கண்டிப்பாக இந்த படம் வரல.
ம். சார் அதே போல் ஆயிரம் கோடி வசூல் வசூல்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் இந்த டிக்கெட் விற்பனைகள் இந்த வரவேற்பெல்லாம் பார்க்கிறப்போ அதையும் தாண்டி போகுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்களை போன்ற பத்திரிகையாளர்களை இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆயிரம் கோடி அடிக்கிறது பெரிய விஷயம்தான் ஏன்னா இன்றைக்கு உள்ள நிலைமையில.
ம். ம்.
ஆனால் ஆயிரம் கோடி அடித்தாலே முதல் தமிழ் படம் ஆயிரம் கோடி தமிழ் படம் கூலியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆயிருக்குன்னா அவங்க லாபம் பார்க்கறதுக்கு படத்தை விற்பாங்கல்ல, அந்த கால்குலேஷன் வச்சு பார்க்குறப்ப எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து ஓவர்சீஸ் வாங்கிருக்காரு.
ம். ம். ம்.
நூறு நாட்டில் படம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
அந்த படத்தை பிரித்து பிரித்து விற்றுருக்காரு. மலேசியாவுக்கு பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்காரு, ஆஸ்திரேலியாவுக்கு அஞ்சு கோடி விற்று பிரித்து பிரித்து விற்றுருக்காரு.
ம். ம்.
இப்போ இந்த நூறு நாட்டில் ஸ்க்ரீனிங் பண்ணுறப்ப அப்போ எண்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வாங்கினவர் அதை வாங்கிட்டு போய் பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மலேசியாவுக்கு வாங்கிட்டு போனார்.
ம்.
அவர் ஒரு பத்து கோடி ரூபாய் லாபம் பார்க்க தான் பார்ப்பாரு.
ம்.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப படம் ஆயிரம் கோடிங்கிறது பிஸ்னஸ் வைஸ் இந்த படம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். இப்போ ஒரு பேன் இந்தியாவா வந்துடும்.
பேன் இண்டியா படம் தான் இது. பேன் இண்டியா படம் தான் நான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா பேன் இண்டியா ஆர்டிஸ்டார்லாம் உள்ளே இருக்கிறாங்க இல்லையா.
ம். ம். ம்.
பேன் இண்டியா படம்னா ஒன்றும் வந்து ஹிந்தி ஹிந்தி ஏரியாவெல்லாம் விற்காம தான் இருக்குது இந்த படம்.
ம்.
பேன் இண்டியா படம்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் தெரிஞ்ச பிஸ்னஸ் நடக்கணும்.
ம். ம்.
அந்த படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய படங்கள் எல்லாமே சவுத் இந்தியன் படம் தான். அது பேன் இண்டியா படம்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ரஜினிகாந்தை பொறுத்தவரைக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாக தெரியும், நார்த் இந்தியாவில் ஓரளவுக்கு தெரியும்.
ம். ம்.
இங்கே இருக்கிற படங்கள் பேன் இண்டியான்னு சொல்லி பிஸ்னஸ்க்காக பண்ணுறாங்களே ஒழிய இது பேன் இண்டியா படமே கிடையாது, சவுத் இந்தியன் படம் தான், அவ்வளோதான்.
சார், இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.